Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் இந்தியாவின் மிக முக்கிய வங்கிகள் மற்றும் தனியார் வங்கிகள், பொதுத்துறை வங்கிகள் அனைத்திலுமே எந்தெந்த வங்கிகளில் எவ்வளவு மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஹெச்டிஎஃப்சி பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா குறைந்தது நீங்கள் பத்தாயிரம் ரூபாய் இருப்பை வச்சுருக்க வேண்டும். கூடுதலாக ஒரு வருட காலத்திற்கு குறைந்தது ஒரு லட்சம் நிலையான வைப்பு தொகையை வச்சுருக்கணும். புறநகர் பகுதிகளில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குறைந்தபட்சமாக இருப்பு ஐயாயிரம் வச்சுருக்கணும் அல்லது குறைந்தது ஐம்பதாயிரம் நிலையான வைப்பு தொகையை வைத்திருக்க வேண்டும். கிராமப்புறங்களில் அக்கௌண்ட் இருந்தது அப்படின்னா குறைஞ்சது ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சுருக்கணும் அல்லது இருபத்தைந்தாயிரம் நிலையான வைப்பு தொகை, அதாவது டெபாசிட் நீங்கள் வச்சுருக்கணும். ஐசிஐசிஐ பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பெருநகரம் மற்றும் நகர்ப்புற கிளைகளில் பதினைந்தாயிரம், புறநகர் பகுதிகளில் ஏழாயிரத்தி ஐநூறு, கிராமப்புற பகுதிகளில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் குறைந்தபட்சம், அதாவது மினிமம் பேலன்ஸ் நீங்கள் வச்சுருக்கணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு உங்களோட மொத்த பற்றாக்குறையில் சிக்ஸ் பர்சன்ட் அல்லது ஐநூறு ரூபாய், அதில் எது கம்மியோ அது உங்களுக்கு பெனால்ட்டியாக போடுவாங்க. அடுத்தது தனியார் துறை வங்கியான கோட்டாக் மகேந்திரா வங்கியில் சேமிப்பு கணக்கு வகையை பொறுத்து உங்களுக்கு குறைந்தபட்ச இருப்பு சராசரியாக பத்தாயிரத்துலேருந்து இருபதாயிரத்துக்குள்ளே இருக்கணும். வாடிக்கையாளர்கள் இந்த மினிமம் பேலன்ஸில் மெயின்டைன் பண்ணலையா அப்படின்னா உங்களுக்கு ஆறு சதவீத பெனால்ட்டி போடுவாங்க. இந்தியன் பேங்க்கை பொறுத்தளவு குறைந்தபட்ச இருப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காசோலை வசதி உள்ள கணக்குகளுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயும், உங்களுக்கு காசோலை வசதி அதாவது செக் புக் வந்து இல்லை அப்படின்னா ஆயிரம் ரூபாயும் நீங்கள் மினிமம் பேலன்ஸாக மெயின்டைன் பண்ணணும். ந புறநகர் மற்றும் கிராம பகுதிகளில் காசோலை வசதி உள்ள கணக்குகளுக்கு ஆயிரம் ரூபாயும், காசோலை இல்லாத கணக்குகளுக்கு ஐநூறு ரூபாயும் நீங்கள் அக்கௌண்ட்டில் மினிமமாக மெயின்டைன் பண்ணணும். பரோடா பேங்க் பொறுத்தளவு நகர்ப்புற பகுதிகளில் ரெண்டாயிரமும், புறநகர் பகுதிகளில் ஆயிரமும், கிராமப்புற பகுதிகளில் ஐநூறும் நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். பஞ்சாப் நேஷ்னல் வங்கியில் பெருநகர கிளைகளுக்கு பத்தாயிரமும், நகர்ப்புறத்திற்கு வந்து ஐயாயிரமும், புறநகர் பகுதிகளில் ரெண்டாயிரமும், கிராம பகுதிகள்னால் ஆயிரமும் நீங்கள் மினிமமாக வச்சுருக்கணும். ஆக்சிஸ் வங்கியை பொறுத்தளவு பெருநகரம், நகர்ப்புறம், கிராமப்புறம் அனைத்திலுமே மாதந்தோறும் சராசரியாக குறைந்தது பத்தாயிரம் ரூபாய் உங்களுக்கு மினிமம் பேலன்ஸாக இருக்கணும். இல்லைன்னா வாடிக்கையாளர்களுக்கு அபராதம் செலுத்தணும். ஒரு வருட காலத்திற்கு ஐம்பதாயிரம் அல்லது அதற்கு மேற்பட்ட நீங்கள் எஃப்டி வைப்பு தொகை வைத்திருக்கணும். அப்படின்னா நீங்கள் மினிமம் பேலன்ஸ் ரூல்ஸை ஃபாலோ பண்ண வேண்டியதில்லை. அரசு வங்கிகளான எஸ்பிஐ, கனரா வங்கி போன்ற வங்கியில் சாதாரண சேமிப்பு கணக்குகளுக்கு குறைந்தபட்ச இருப்பு தேவை இல்லாமல் அல்லது குறைவாக நிர்ணயித்துள்ளன. நீங்கள் எஸ்பிஐயில் மினிமம் பேலன்ஸே மெயின்டைன் பண்ண வேண்டியதில்லை. கனரா பேங்க்னா உங்களுக்கு குறைந்தது ஒரு ஐநூறு ரூபாயாவது இருந்தால் போதும்.
பரோடா வங்கி, பஞ்சாப் நேஷனல் வங்கி, Union Bank of India, I D B I வங்கிகள் கணக்கு மற்றும் கிளையை பொறுத்து மினிமமாக இரநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரை மெயின்டைன் பண்ணணும். தனியார் துறை வங்கிகளில் பொறுத்தளவு நீங்கள் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா நீங்கள் பெரிய அமௌண்ட்டை நீங்கள் பெனால்ட்டியாக பே பண்ணணும். ஆனால் பொதுத்துறை வங்கிக்கு பார்த்திங்கன்னா அந்த மினிமம் பேலன்ஸ் ரொம்ப கம்மியாக தான் செட் பண்ணியிருப்பாங்க.